ಧ್ವಜ ವಜ್ರಾಂಕುಶ ರೇಖಾಂಕಿತವಾದ ಹರಿಪಾದಾಂಬುಜ ಸೇವಿಪ ಭಾಗವತರ ಭಾಗ್ಯ ನೋಡು, ತ್ರಿಜಗವಂದನ ಪಾಡು, ಭಕ್ತಿಯನು ಬೇಡು, ಕುಜನರ ಮಾತುಗಳ ಸುಡು, ದುರ್ಜನರ ಸಂಗವ ಬಿಡು, ಗಜೇಂದ್ರನ ಕಾಯ್ದ ಶ್ರೀಕೃಷ್ಣನ ಸ್ಮರಣೆ ಮಾಡು, ಪುರಂದರ ವಿಠ್ಠಲನ ಬಿಡದೆ ಕೊಂಡಾಡು.
குருப்யோ நம. பரமகுருப்யோ நம. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நம. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறத இது 209வது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இந்த வாரம் என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா, ஒரு புரந்தரதாசர் பாடலை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். குருவின குலாமன் ஆகுவ தனக்கா அப்படிங்கிற ஒரு பாடல், ஒரு அருமையான பாடல். அதாவது ஹிந்து தர்மத்திலே எடுத்துக்கிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா குருவுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் ஜாஸ்தி. கடவுளை விட அதிகமாக மதிக்கப்படுபவர் குரு. குருவனுடைய உதவி இல்லாமல் நீங்கள் வந்து அந்த இறைவனுடைய அருளை அடைய முடியாதுங்கிறது தான் கான்செப்ட். ஸோ நம்மளுடைய தர்மத்துல வந்து எப்பவுமே குருவுக்கு முதலிடம். அதுல இறைவனை அடைவதில்லை. மாதா பிதா குரு தெய்வம் ஓகே, பட் நார்மலாக குருவிடம் நாம் சரணடைந்து விட்டால் அவர் நம்மை அந்த இறைவனிடம் கூட்டிச் செல்வார் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நம்பிக்கை. அதனால நம்மளுடைய தர்மத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா குருவுக்கு தான் ரொம்ப முக்கியம் தரப்படுகிறது. அந்த முக்கியத்துவத்தை விளக்கும் வகையில் நம்முடைய புரந்தரதாசர் இந்த பாடலை பாடியிருக்கிறார். இந்த பாடலில் கூட ஒரு சின்ன இதெல்லாம் இருந்தது. அதாவது வரத புரந்தர விட்டலான்னு வருது, அவருடைய மகனான வரதப்பன் பாடிய பாடலா அப்படிங்கிறது கூட சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. பட் அது நான் வந்து இந்த பாடலோட ஸ்டைல்லாம் வச்சு பார்க்கும்போது இதுக்கு நிச்சயமா புரந்தரதாசருடைய பாடலாகத்தான் தெரிகிறது. ஸோ இதை நான் ஒரு புரந்தரதாசர் பாடலாகத்தான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இந்த பாடலை வந்து நமது நண்பர் வித்வான் திரு எஸ் தேவநாதன் அவர்கள் பாடி கொடுத்திருக்கிறார். நான் நிறைய அவரை சொல்லியிருக்கேன் அவரை பற்றி. நமக்கு நிறைய பாடக்கூடியவர், பாடல்களுக்கு இசையமைக்கக்கூடியவர், மிக நன்றாக கர்நாடக சங்கீதம் பாடக்கூடியவர், ஒரு நல்ல ஆசிரியர், கர்நாடக சங்கீதம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஆசிரியர், அப்புறம் வந்து கேலி சித்திரங்கள் வரையக்கூடியவர், அப்புறம் ஜோக்ஸ் எல்லாம் எழுதுவார், நார்மலாக டிராயிங்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும், கவிதை எழுதுவார், அவரே பாடல்கள் எழுதுவார், அவரே அதற்கு வந்து இசையமைத்து பாடக்கூடியவர். இவ்வளவு பன்முக திறமைகளை கொண்ட ஒரு நண்பர். அவருக்கு நான் அந்த பாடலை கேட்டேன், நீங்கள் இந்த பாட்டை தர முடியுமான்னு. அவர் உடனே இதை ஒரு அவருடைய இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இசையமைத்து இந்த பாடலை பாடி கொடுத்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா, திரு எஸ் தேவநாதன் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு இந்த பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, இப்போ வித்வான் தேவநாதன் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ಗುರುವಿನ ಗುಲಾಮನಾಗುವ ತನಕ ದೊರೆಯದಣ್ಣ ಮುಕುತಿ. ಗುರುವಿನ ಗುಲಾಮನಾಗುವ ತನಕ ದೊರೆಯದಣ್ಣ ಮುಕುತಿ. ಪರಿ ಪರಿ ಶಾಸ್ತ್ರವನೋದಿದರೇನು ವ್ಯರ್ಥವಾಯಿತು ಬಕುತಿ. ಗುರುವಿನ ಗುಲಾಮನಾಗುವ ತನಕ ದೊರೆಯದಣ್ಣ ಮುಕುತಿ. ಆರು ಶಾಸ್ತ್ರವ ಓದಿದರಿಲ್ಲ, ಮುರಾರ್ ಪುರಾಣವ ಮುಗಿಸಿದರಿಲ್ಲ. ಆರು ಶಾಸ್ತ್ರವ ಓದಿದರಿಲ್ಲ, ಮುರಾರ್ ಪುರಾಣವ ಮುಗಿಸಿದರಿಲ್ಲ. ಸಾರ ನ್ಯಾಯ ಕತೆಗಳ ಕೇಳಿದರಿಲ್ಲ. ಸಾರ ನ್ಯಾಯ ಕತೆಗಳ ಕೇಳಿದರಿಲ್ಲ, ಧೀರನಾಗಿತ ಪೇಳಿದರಿಲ್ಲ. ಗುರುವಿನ ಗುಲಾಮನಾಗುವ ತನಕ ದೊರೆಯದಣ್ಣ ಮುಕುತಿ. ಕೊರಳೊಳು ಮಾಲೆ ಧರಿಸಿದರಿಲ್ಲ, ಬೆರಳೊಳು ಜಪಮಣಿ ಎಣಿಸಿದರಿಲ್ಲ. ಕೊರಳೊಳು ಮಾಲೆ ಧರಿಸಿದರಿಲ್ಲ, ಬೆರಳೊಳು ಜಪಮಣಿ ಎಣಿಸಿದರಿಲ್ಲ. ಮರುಳನಾಗಿ ತಾ ಶರೀರಕ್ಕೆ ಬೂದಿ. ಮರುಳನಾಗಿತ ಶರೀರಕ್ಕೆ ಬೂದಿ ಒರೆಸಿಕೊಂಡು ತಾನು ತಿರುಗಿದರಿಲ್ಲ. ಗುರುವಿನ ಗುಲಾಮ ನಾಗುವ ತನಕ ದೊರೆಯದಣ್ಣ ಮುಕುತಿ. ನಾರಿಯ ಭೋಗ ಅಳಿಸಿದರಿಲ್ಲ, ಶರೀರಕ್ಕೆ ಸುಖ ಬಿಡಿಸಿದರಿಲ್ಲ. ನಾರಿಯ ಭೋಗ ಅಳಿಸಿದರಿಲ್ಲ, ಶರೀರಕ್ಕೆ ಸುಖ ಬಿಡಿಸಿದರಿಲ್ಲ. ನಾರದ ವರದ ಪುರಂದರ ವಿಠಲ, ಪುರಂದರ ವಿಠಲ.
ನಾರದ ವರದ ಪುರಂದರ ವಿಠಲ ಸೇರಿಕೊಂಡು ಪಡೆಯುವ ತನಕ, ನಾರದ ವರದ ಪುರಂದರ ವಿಠಲ ಸೇರಿಕೊಂಡು ಪಡೆಯುವ ತನಕ, ಗುರುವಿನ ಗುಲಾಮ ನಾಗುವ ತನಕ ದೊರೆಯದಣ್ಣ ಮುಕುತಿ. ಪರಿ ಪರಿ ಶಾಸ್ತ್ರವನೋದಿದರೇನು ವ್ಯರ್ಥವಾಯಿತು ಬಗುದಿ, ಗುರುವಿನ ಗುಲಾಮ ನಾಗುವ ತನಕ ದೊರೆಯದಣ್ಣ ಮುಕುತಿ.
வித்வான் தேவநாதன் அவர்கள் இந்த பாடலை மிக அருமையாக பாடியிருந்தார். அவருக்கு வந்து என்னுடைய பாராட்டுதல்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா நேரா பாடலுக்கு போயிடுவோம். குருவின குலாமன் ஆகுவ தனக்கா துரையதன்ன முகுத்தி. அதாவது நீங்கள் அந்த குரு இருக்கிறார் இல்லையா, உங்களுடைய குரு, அவருக்கு ஒரு அடிமையாக, அவருக்கு ஒரு வேலைக்காரனாக நீங்கள் ஆகும் வரையில், உங்களை அவர்களுக்கு பாதத்திலே அர்ப்பணிக்கும் வரையில் முழுமையாக உங்களை அவரிடம் ஒப்படைத்து விட வேண்டும். உங்க குருவை, குருவே சரணம், நீங்க என்ன பண்ணாலும் அதை நான் ஏத்துக்கிறேன், நீங்க என்ன வந்து நல்லதுதான் செய்வீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான இதுவும் இல்லாமல், அதாவது ஃபைத் அண்ட் ட்ரஸ்ட்டுமாங்க. அதனால நம்ம வந்து அந்த ஃபைத் மட்டும் இருந்தா பத்தாது, ட்ரஸ்ட்டும் இருக்கணும். அவர் கண்டிப்பா நம்மளை கூட்டு போயிடுவாரு, நம்மளுக்கு நம்ம வந்து நல்வழி காட்டுவார் அப்படிங்கிற நம்பிக்கை நம்மளுக்கு குருவிடம் இருந்தால்தான் நம்மளுடைய எந்த காரியமும் சித்தி பெறும். ஸோ அதனால என்ன சொல்றாரு, குருவின குலாமன் ஆகுவ தனக்கா துரையதன்ன முகுத்தி. உங்களுக்கு நிச்சயமா முக்தி கிடைக்காது. நீங்க என்ன பண்ணணும், ஒரு நல்ல குருவை தேர்ந்தெடுத்து அவரிடம் சரணடைய வேண்டும். அவர் தான் கெதின்னு இருக்கணும், அவர் தான் உங்களுக்கு கூட்டு போவார் முக்திக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு நீ எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு முக்தி கிடைக்காது. எதுவுமே குருவின் வழியாக செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. பரிபரி சாஸ்திரவ ஓதிதரேனோ வேர்த்த வாயுத்து பக்தி. நீங்க ரொம்ப பக்தியா விதவிதமான சாஸ்திரங்களை எல்லாம் படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, அதனால என்ன பயன் நினைக்கிறீங்க? ஒண்ணுமே ஆகாது. நீங்க பண்ணதெல்லாம் வியர்த்தமாகிவிடும், வேஸ்ட் ஆயிடும். ஏன்னா நீங்க குரு மூலமாக போகவில்லை, நீங்க குருவினிடம் சரணடையவில்லை. அதனால நீங்க எவ்வளவு சாஸ்திரங்களை படித்தாலும் அதெல்லாம் என்ன ஆயிடும், வேர்த்தம் அப்படின்னாக்கா வேஸ்ட் ஆயிடுச்சு, அவ்வளவுதான், அதெல்லாம் ஒன்றும் பலனடிக்காது அப்படின்னு சொல்றாரு. இந்த பாடல் பூராவுமே நீங்க என்ன செஞ்சாலும் குருவினிடம் நீங்கள் வந்து சரணடைந்து குருவை திருவுடையை வணங்கி அவரை சரணடையாவிட்டால் உங்களுக்கு முக்தி கிடைக்காது அப்படிங்கிறதான் வலியுறுத்துகிறார். இப்ப பாடலுடைய முதல் சரணத்துக்கு போவோம்.
ஆறு சாஸ்திரவ ஓதிதர் இல்லா, அதாவது 6 வகையான சாஸ்திரங்கள் இருக்கிறது. நியாயா, வைசேஷிகா, சாங்கியா, யோகா, அப்புறம் பார்த்தீங்கன்னா பூர்வா மீமாசா, அப்புறம் வேதாந்தா, இது போன்ற 6 சாஸ்திரங்கள் இருக்குது. எல்லாரும் கற்று தேர்ந்தவர்கள் அப்படிம்பாங்க. அது போன்ற 6 சாஸ்திரங்களை நீங்க படிச்சிருந்தாலும் ஒரு புண்ணியமும் கிடையாது. நீங்க குருவை சரணடைய வேண்டும். மூராறு புராணவ முகிசிதரல்லா, 18 புராணங்கள் இருக்கிறது. எல்லா புராணங்களையும் நான் கரைத்து கொடுத்து விட்டேன், நான் ஒரு மேதாவி, எல்லா புராணங்களும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீங்க குருவை சரணடைய வேண்டும். சார நியாய கதைகளை கேளுதிரில்லா, எல்லா நீதி கதைகளையும் எனக்கு நான் கேட்டிருக்கிறேன், எனக்கு எல்லா நீதிகளும் தெரியும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா கூட அதனால ஒரு பிரயோஜனம் இல்லாத. தீரநாகிதா பேழுதரில்லா, ரொம்ப பெரிய ஆளா நினைச்சிட்டு எல்லாத்தையும் நீங்க வெளில பரலாம் சொல்லணும், அதை செஞ்சிருக்கேன் இதை சொன்னு சொல்லிட்டு இருந்தீங்கனாலும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. என்ன பண்ணணும்? நீங்க குருவை சரணடைய வேண்டும். அந்த குருவை நீங்க சரணடையாவிட்டால் உங்களுக்கு முக்தி கண்டிப்பாக கிடைக்காது அப்படின்னு சொல்றாரு. பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். கொரலொழு மாலே தரிசதர் இல்ல. என்ன பண்றோம் நம்ம? உத்ராட்ச மாலை, அப்புறம் ஸ்படிக மாலை, அப்புறம் துளசி மாலை, அப்புறம் அந்த வந்து கரும் ஏதோ ஒரு மாலை ஒன்று போடுறாங்க இல்லையா, அது ஒரு மாலை. இந்த மாதிரி என்னென்னமோ மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு நான் பக்தி செய்யறேன், ஒரு வேஷம் போடுறேன் அப்படின்னாலும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. நீங்க குருவை சரணடையாவிட்டால் உங்களுக்கு அந்த முக்தி கிடைக்காது அப்படின்றாரு. பெரலோலோ ஜபமணி எணிசிதர் இல்லா, ஒரு ஜபமலையை வச்சுக்கிட்டு கையை வச்சுக்கிட்டு நான் எப்பவுமே அப்படி உருட்டிகிட்டே இருப்பேன், ராமா ராமான்னு சொல்லிட்டு இருப்பேன், ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருப்பேன், உருட்டிகிட்டே இருப்பேன், எண்ணிக்கிட்டே இருப்பேன்னாலும் ஒரு பயனும் கிடையாது. நீங்க என்ன பண்ணணும்? குருவை சரணடைய வேண்டும். மருளனாகி தா சரீரಕ್ಕೆ பூதி உரசி கொண்டு தான் திரிகுதர் இல்ல. நீங்க என்ன பண்றீங்க? உடலுக்கு அந்த விபூதி இருக்கிறது இல்லையா, ஒரு மிக பக்தனாக மாறி உடலெல்லாம் விபூதியை பூசிக்கொண்டு நீங்கள் திரிந்தாலும், உடம்பெல்லாம் விபூதி பூசிக்கிறது, நாமம் போட்டுக்கிறது, எல்லாம் பண்றது, அதெல்லாம் பண்ணி நீங்கள் வாழ்ந்தாலும் அல்லது அந்த இறைவனை வணங்கினாலும் உங்களுக்கு முக்திங்கிறத அவ்வளோ கேரண்டி சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க குருவை சரணடையவில்லை. என்ன பண்ணினாலும் குருவை சரணடைய வேண்டும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதுதான் இந்த பாடலுடைய ஒரு முக்கியமான அம்சமே. இப்போ பாடலுடைய கடைசி சரணத்துக்கு போவோம். இங்கதான் வந்து என்ன பண்ணுதுன்னா நாரத வரத புரந்தர விட்டலான்னு வருது. அதனால சில பேர் என்ன பண்றாங்க, வரத புரந்தர விட்டலான்னு வர்றதுனால இது வந்து நம்முடைய புரந்தரதாசுடைய மகனான அந்த வரதப்பா எழுதினதாக இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. அது இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பாடலுடைய ஸ்டைலை பார்க்கும்போது இது புரந்தரதாசர் பாடலாக தெரிகிறது. இப்படிதான் நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ஸோ இப்போ அந்த லாஸ்ட் சரணத்துக்கு போவோம். நாரிய போகா அலிசிதர் அல்ல, எனக்கு அந்த பெண் சுகமே வேண்டாம், நான் யாரையும் நான் பிரம்மச்சாரியாகவே இருந்து விடுகிறேன் அப்படின்னு நீங்க வாழ்ந்தீங்கன்னா கூட குருவை சரணடையவில்லை என்றால் உங்களுக்கு முக்தி கிடைக்காது.
சாரீரகே சுக பிடிசிதரில்லா, உடல் சுகங்கள் எல்லாத்தையும், நல்ல உடை அணிவது, நல்ல பஞ்சு மெத்தையிலே தூங்குவது, என்ன அதற்கு வந்து வாசனை திரவங்களை தடவிக்கொள்வது, இது போல உடல் சுகங்கள் எல்லாத்தையும் நான் துறந்து விட்டேன். நான் ஒரு சன்னியாசியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த எந்த உலக சுகங்களிலே எனக்கு பற்றுதலே இல்லை அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா கூட நீங்கள் குருவை சரணடையாவிட்டால் உங்களுக்கு முக்தி கிடைக்காது. இதெல்லாம் பண்ணி ஒரு பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, நாரத வரத புரந்தர விட்டலா சேரி கொண்டு தா படைவ தனக்கா. அந்த புரந்தர விட்டலன் இருக்கிறான் இல்லையா, அவனையே குருவாக எண்ணி நீங்க அவனுடைய சரணடைந்து உங்களுடைய அந்தரா, அதாவது உங்களுடைய குருவின் உள்ளேயே இருக்கிறான் உங்களுடைய அந்த புரந்தர விட்டலன், அவனை சரணடைந்து நீங்கள் அந்த புரந்தர விட்டலனை பாடினீர்களானால் அவனுடைய சரணாகதியை உங்க குருவை சரணடைந்து அவர் மூலமாக அந்த புரந்தர விடலை நீங்கள் சரணடைந்தீர்கள் என்றால் உங்களுக்கு முக்தி கிட்டும் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த பாடலுடைய அர்த்தம். ஒரு அருமையான புரந்தரதாசருடைய பாடலை கேட்டோம். இந்த பாடலை நாம் சமயம் கிடைக்கும் போதெல்லாம் பாடி அந்த புரந்தர விடலின் அருளை பெறுவோமாக என்று கூறி என்னுடைய இந்த எபிசோடை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூடி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமः.